வேத தியானத்திற்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்டது யாத்ராகமம் 34ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
அதான் நான் அங்க போயிடுறேன்.
நான் வாசிக்கிறேன். மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிறது போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். இன்னைக்கு நம்ம தியானிக்க வேண்டிய இன்னைக்குடைய வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய முகம் பிரகாசிக்க வேண்டும். மோசேயோட முகம் பிரகாசித்தது போல நம்ம ஆராதிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகம் பிரகாசமா இருந்தது போல நம்முடைய முகமும் பிரகாசமா இருக்கணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம அவங்க முகத்தை பார்த்தாவே எப்படி இருக்காங்கன்னு சொல்லிடுவாங்க அப்படிம்பாங்க. அதனால நம்முடைய ஒவ்வொருத்தரோட முகம் தேவ சாயலை பிரதிபலிக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். ஏசப்பா, நம்மளை வந்து எத்தனையோ பேர் பாக்குறாங்க, நம்ம ரோட்ல போறோம், நம்ம வீட்டுல குடியிருக்கிறோம், வீட்டுல இருக்கிறோம், நம்முடைய முகம் வந்து பிரகாசமா இருக்கணும். அப்பதான் தேவனுடைய தொடுதல், தேவனுடைய வல்லமை வந்து வெளிப்படும். அதனால நம்ம மோசேயோட முகம் எப்படி பிரகாசித்ததோ அதே போல நம்மளுடைய முகமும் பிரகாசிக்கணும். தன்னோடே அவர் பேசினதினாலே. அப்ப நம்ம தேவனோட அதிகமா பேசுறப்ப நம்முடைய முகம் என்ன ஆகுமா? பிரகாசமா இருக்கிறது அவருக்கே தெரியலையா. என்ன பண்ணிட்டாங்களா எல்லா மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்களா, கண்ணை வந்து இது வச்சு மூடிக்கிட்டாங்களாம். அதே போல மோசேயை போல நம்முடைய ஒவ்வொருடைய முகங்களும் நம்ம இந்த நாட்களிலிருந்து டெய்லியும் ஜெபம் பண்ணணும். ஏசப்பா எங்க முகம் பிரகாசிக்கணும், ஏசப்பா எங்களை பாக்குறவங்க உங்களை பார்க்கணும் ஆண்டவரே, நம்ம என்ன பண்ணணும், கேட்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா யாத்ராகமம் 17, யாத்ராகமம் 17 அதிகாரத்துல யாத்ராகமம் 17:19, 17 அதிகாரம் 19 அதிகாரம் ரெண்டு அதிகாரத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த மோசேயோட முகம் எப்படி இதா இருந்துச்சு, தேவனோடு எப்படி ஒரு நண்பரை போல ரெண்டு பேரும் எப்படி பேசுனாங்க, அதே போல நம்மளும் என்ன பண்ணணும் தேவனோட. இன்றைய காலங்களில பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து ஒரு பாஸ்டர் மூலமா ஒரு ஊழியக்கார் மூலமா தான் நம்ம பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி வந்து ஆண்டவர் விரும்பல. ஆண்டவர் நம்மளை முகமுகம் மோசே போல நம்ம முகமுகமா நம்ம பேசணும். சின்ன சின்ன காரியமோ பெரிய காரியமோ எதா இருந்தாலும் நம்மளோட நேரடி தொடர்பு வேணும். யாரும் நமக்கு வந்து இடைத்தரகர் மாதிரி யாரும் என்ன பண்ணக்கூடாது, நம்மளுக்கும் ஆண்டவருக்கும் இடைப்படக்கூடாது. நிறைய பேர் இந்த காலங்கள் என்னன்னா ஜெபம் பண்றதுக்கு அவருடைய வார்த்தை கேட்பதுக்கு அந்த பாஸ்டர் மூலமா தான் பேசுவாங்க, இந்த ஊழியக்கார் மூலமா தான் பேசுவாங்க, அந்த ஜெபகோபுரம் அந்த இது தீர்க்கதரிசி இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம ஒரு மீடியேட்டர் வைக்கிறோம். அது ஆண்டவருக்கு பிடிக்காது. நம்ம ஒவ்வொரு நாளும் அவர் தான் நம்ம அவரு சிலுவையில ரத்தம் சிந்தி எல்லா திரைச்சீலையும் ஆண்டவர் கிழிச்சிட்டாரு. நம்ம நேரடியா ஒரு நண்பரை போல, ஒரு நம்ம தாயை போல நம்மகிட்ட நேரா பேசுற ஆண்டவர். நம்ம ஒவ்வொருவரும் அப்படி தேவனோடு மோசே போல நம்ம ஒவ்வொருவரும் அவரோடு நேரடியா பேசுவதற்கு நம்ம தகுதி படைக்கணும். அப்பதான் ஆண்டவர் நம்ம பத்தி, நம்முடைய வரும் காரியங்களை பத்தி நம்ம கிட்ட சொல்லி கொடுப்பார். நம்ம காரியத்தை பத்தி ஆண்டவர் நம்மகிட்ட தான் பேசுவார். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம அவங்க சொன்னதான் கேட்பாரு ஆண்டவரு, அவங்ககிட்ட தான் தேவன் இருக்காரு அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லாதபடி நம்ம இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்துல ஒவ்வொருவரோடு ஆண்டவர் இருக்கார். உண்மையாய் முழு இருதயத்தோடு, இருதய சுத்தத்தோடு, தேவ வாஞ்சையோடு யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களோட ஆண்டவர் பேசுறார். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பைபிள் வாசிக்கிறப்ப, ஆண்டவரே என்னோட பேசுங்க, ஆண்டவரே என்னோட தப்ப திருத்துங்க, நான் எப்படி இருக்கணும், எப்படி நடக்கணும், எப்படி ஜனங்கிட்ட பேசணும், எப்படி இந்த உலகத்துல நடக்கணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஊழியம் செய்யணும் அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிறப்ப ஆண்டவர் நம்மளுக்கு தெளிவா நடத்தி கொடுப்பார். இந்த மாதிரி யாத்ராகமும் 17-19 அதிகாரத்துல நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. யாத்ராகம் 19 அதிகாரம் 19:8 வசனத்துல பாத்தீங்கன்னா, அதற்கு ஜனங்கள் எல்லாரும் ஏகமாய் கர்த்தர் சொன்னவைகள் எல்லாம் செய்வோம் என்று பிரதியுத்தரம் சொன்னார்கள். ஜனங்கள் சொன்ன வார்த்தையை மோசே கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். அதாவது என்னன்னா, ஜனங்கள் என்ன பண்றாங்களா, ஆண்டவர் என்ன சொல்றாரோ அப்படியே நம்ம செய்வோம் அப்படின்னு பிரதியுத்தரம் பண்ணாங்க. ஆனா இந்த கடைசி காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஊழியக்காரர் என்ன சொல்றாங்க, நமக்கு இஷ்டமானவங்க என்ன சொல்றாங்க, இவங்க சொன்னா எல்லாம் கரெக்டா இருக்கு. நம்ம வந்து அப்படி கண்மூடித்தனமா நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாரையும் அவங்களோட பேசுற ஆண்டவர் நம்ம கூட பேசுவார், அவங்களோட இருக்கிற ஆண்டவர் நம்மோட இருப்பார். அதனால என்ன, நம்ம ஒவ்வொருவரும் நம்ம ஆத்மாவுக்கு நம்ம தான் உத்தரவாதம். எபிரேயர்ல சொன்னது மாதிரி காலத்தை பார்த்தால் போதகராக வேண்டியவங்க. இன்னும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரையும் போய் ஒவ்வொரு யாராவது ஊழியர் வந்துட்டாங்களா, எந்தெந்த தலையில கை வச்சு எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படி இப்படின்னு இருக்கும். நம்ம எல்லாரும் என்னது, நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் எழும்பணும். அது மாதிரி நம்ம ஏகம், நம்ம வந்து ஆண்டவர் என்ன சொல்றாரு, அந்த ஜனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்வோம் அப்படின்னு பிரதியுத்தரம் சொன்னாங்க. அதனால நம்மளுக்கும் கர்த்தருக்கும் நல்ல ஒரு நேரடி தொடர்பு இருக்கணும். அப்புறம் ஜனங்கள் சொன்ன வார்த்தைகளை மோசே கர்த்தரிடத்தில் தெரிவித்தார். நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம உலகத்துல பார்க்கிறோம் வரும் காரியங்கள், வர்ற காலங்க ரொம்ப கொடிய காலம், ஜனங்கிட்ட என்ன இது எப்படி இருக்காங்க, ஜனங்க என்ன பாரப்படுறாங்க, இன்னும் ஆவிக்குரிய ஜனங்க ஆவிக்குரியவங்க சொல்றோம், ஆனா ஆவிக்குரியதுல நடக்கிறது இல்லை. அந்த காரியத்தெல்லாம் நம்ம யார்கிட்ட போய் தெரிவிக்கணும், கர்த்தர்கிட்ட தெரிவிக்கணும். கர்த்தர்கிட்ட தெரிவிக்கிறப்பதான் அந்த ஜனங்கள்ட்ட இருக்கிற அந்த அந்த இருள், அந்த அவங்களே நினைச்சுக்கிறாங்க இது கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த எல்லாத்தையும் கர்த்தர் அவங்களுக்கு என்ன மாத்துவாரு. அதனால நம்ம வந்து கரெக்டா உண்மை உத்தமமா எப்படி மோசே மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சரி ஆண்டவர் சொல்லிட்டாரு, இதை அப்படியே நம்ம செய்வோம் அப்படின்னு நம்ம கீழ்ப்படியணும். விசேஷமா நம்முடைய இந்த ஊழியத்துல நம்ம இருக்கிறவங்க, இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க நம்ம எல்லாம் இருக்கணும். ஜனங்களுடைய காரியங்கள், நம்ம காரியங்களை எல்லாத்தையும் என்ன பண்ணணும், உள்ளதை உள்ளபடியா கர்த்தரிடத்துல தெரிவிக்கணும். ஆண்டவர் உண்மையுள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தருவான்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி நம்ம கர்த்தரிடத்துல போய் மாய்மாலம், சும்மா முகஸ்துதி, இது மாதிரி நம்ம அந்த இது இல்லாம அப்படியே உள்ளதை ஆண்டவரே இப்படி இருக்குது, அவர் சொல்ற நீ எப்படி இருக்கிறியோ அப்படியே வாங்க. ஆனா இந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா ஆளுகளை ஆனா அந்தரங்கம் வந்து ரொம்ப மோசமா இருக்கும். ஆனா வெளியரங்கமா என்ன நினைப்பாங்க, நான் அப்படி ஆண்டவர் என்னோட பேசுறாரு அப்படி இப்படின்னு ஏமாத்துற அந்த காலத்துல நம்ம இருக்கிறோம். அதனால என்ன சொல்றாங்கன்னா, நம்ம அந்தரங்கத்துல அதிகமா ஜெபிக்கணும். அப்படி அப்புறம் அப்ப செய்யறப்பதான் ஆண்டவர் வெளியரங்கமா நம்மளுக்கு கிரியை செய்வார். ஆனா இந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா யாரும் இந்த இப்படி ஆண்டவர் பாதத்துல அடங்கி இருக்கவோ, அவர் சத்தத்தை கேட்கவோ, நம்மகிட்ட என்ன குறை இருக்குது ஆண்டவரே என்னை மாத்துங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த காலங்களில நேரம் இல்ல, ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆண்டவர் அவர்கிட்ட தான் சொல்லுவாரு. அந்த ஊழியர்கிட்ட சொன்னா நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு இல்ல. ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, நம்மளோட காரியத்தை நம்மகிட்ட தான் சொல்லுவார். நம்ம அதை நம்ம கேட்கணும். அடுத்தது எண்ணாகமம் 12:7. எண்ணாகமம் 12 அதிகாரம் 12 அதிகாரம் 12:7. என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். உண்மையுள்ளவங்களா பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்னு பார்த்தோம். அதே போல மோசே போல முகமுகமா யாருமே அப்படி பேசுனதில்லை. ஆண்டவர் நம்ம வந்து நம்ம கூட பேசணும். பழைய ஏற்பாட்டு காலத்துல பைபிள்ல ஆண்டவர் பேசினாரு, நிறைய நேரா பேசினாரு. ஆனா இந்த காலங்கள்ல ஏன் நடக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து தேவன் விரும்புகிற மாதிரி நடந்தாதான் நம்ம கூட ஆண்டவர் பேசுவார். அது மாதிரி நம்முடைய தெய்வம் பேசுற தெய்வம், பேசாத கல்லோ மரமோ அல்ல. மோசே போல நம்ம வந்து அவ அப்படி எல்லாம் கலைகளை படிச்சவரு, அவ்வளவு எல்லாம் தெரிஞ்சவளா இருந்தாலும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, அதெல்லாம் அவங்க செட் ஆகாதுன்னு சொல்லி என்ன பண்ண, ஆண்டவர் வனாந்தரத்துல கொண்டு போய் அவரை பயிற்று வச்சு அவரை நல்ல முகமுகமா அவரு கூட பேசினாரு. அந்த மோசே திக்குவாய் மந்தனாக்குள்ளதான். அதனால நம்ம பலவீன ஆண்டவர் என்னால என்ன முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இங்க வந்திருக்கிற நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒவ்வொரு அவயவமா, ஒரு சரீரத்துல எப்படி அவயவமா இருக்குமோ அது மாதிரி நம்ம எல்லாரும் இவங்கதான், இவங்களாலதான் இவங்கதான் செய்ய முடியும், இவங்களதான் ஆண்டவர் பயன்படுத்துவார் அப்படி இல்லை. நம்ம ஒவ்வொருவரும் எழும்பணும். அப்பதான் அந்த தேசத்தை நம்ம ஆண்டவருக்காக நம்ம சுதந்திரிக்க முடியும். அதனால நம்ம ஒவ்வொருவரும் மோசே போல இந்த வீட்டில் எங்க உண்மை உள்ளவன்னு சொல்லியிருக்காரு, அதே போல நம்மளும் ஆண்டவர்கிட்ட இந்த பேரை வாங்கணும்.
குறைகள் உண்டு, குற்றங்கள் உண்டு, எல்லாம் இருந்தாலும் நம்ம வந்து தேவனுக்கு பிரியமா இருக்கணும். மனுஷர் காண்றதா மனுஷர் சொல்லலாம், ஓ இவங்களை போல உண்டுமா அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட நம்ம பேர் வாங்கணும். அந்தரங்கத்துல நம்ம அதிகமா ஜெபிக்கணும். மோசே போல எப்படி முகமுகமா பார்த்தாரோ, அவர் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபிச்சுட்டு வந்த உடனே பாத்தீங்கன்னா ஒரு முகம் பிரகாசித்திருப்பது அவருக்கு தெரியாம இருந்துச்சு. நம்ம அதை நம்ம என்னைக்காவது நம்ம வேணும் கேட்டிருக்கோமா, ஏசப்பா என் முகம் பிரகாசிக்கணும், நீங்க என்னை பாக்குற உங்களை பார்க்கணும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாள் நம்ம ஆண்டவர் பார்த்து கேட்கிறப்ப ஆண்டவர் நம்ம முகத்தையும் பிரகாசிக்க பண்ணுவார். யாத்திராகமம் 31:18. யாத்திராகமம் 31
அவர் மோசேயோடே பேசி முடித்த பின் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் இரண்டு பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார்.
ஏழுயா பாருங்க. சீனாய் மலையில் அவர் மோசேயோடு பேசி முடிந்த பின்பு தேவனுடைய விரலினாலே எழுதப்பட்ட கற்பலகைகளாகிய சாட்சியின் 2 பலகைகளை அவனுக்கு கொடுத்தார். இப்படி நம்மளையும் ஆண்டவர் பயன்படுத்தணும். அவர் நம்ம கூட ஆண்டவர் பேசுற தெய்வம். நம்ம வேத வாசிக்கிறப்ப, அதாவது ஜெபிக்கிறப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்முடைய காரியங்கள்லாம் சொல்றோம், ஆண்டவரே இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. ஆனா என்னைக்காவது இந்த உலக காரியங்களவே கேட்கிறோம், ஆண்டவரே எனக்கு வீடு வேணும், இது வேணும், அது வேணும். ஆனால் ஆவிக்குரிய காரியத்துல நம்ம எவ்வளவு தூரம் நம்ம ஆண்டவர்ட்ட எஃபர்ட் கேட்கிறோம், ஏசப்பா வரும் காரியங்களை சொல்லிக் கொடுங்க, நாங்க மத்தவங்களுக்கு சொல்லும் போது அவங்க இருதயம் திறக்கப்படணும், ஏன் நீங்க எங்க பேச மாட்டீங்களா அப்படின்னு நினைச்சு ஜனங்க நம்மளை ஏங்கணுமா? அந்த பரிசுத்தாவின் வல்லமை இருந்தாதான் ஜனங்க ஏங்குவாங்களாம். இல்லாட்டி நம்ம வாயை திறந்து ஆண்டவருக்கு சொன்னாலும் அவங்க என்ன பண்ணிடுவாங்களாம், ஐயோ இந்த பொம்பளைக்கு வேலை இல்லை அப்படின்ட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்களாம், ஓடிடுவாங்க. அதனால என்னன்னா நம்ம என்ன பண்ணணும், தேவனோடு அதிகமா எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவோடு எங்கெங்க டைம் கிடைக்குது உடனே என்ன பண்ணாரு, போய் வனாந்தரத்துல ஜெபம் பண்ணாரு, இரவு முழுதும் ஜெபம் பண்ணாரு, ராம் முழுதும் சாயந்தர வேலை அப்படின்னு என்னென்ன உடனே ஒரு இது வந்தா உடனே எப்பவும் தேவனோட அவர் சஞ்சரித்துட்டு இருந்தார். நாமளும் அப்படி பிதாவோடு தேவன் பரிசுத்தாவியானவரோடு அதிகமா நேரம் செலவு பண்ணி அவரிடத்துல நல்லா வல்லமை வாங்கிட்டு தான் நம்ம வெளியே போகணும். இந்த நாட்களில வல்லமை இல்லாம அப்படியே பேருக்காக நானும் செய்யறேன் அப்படிங்கிற அதனால என்னது இல்ல ரிசல்ட் கிடைக்கிறது. நம்ம ஒவ்வொருவரையும் நம்ம ஆண்டவர் வந்து என்ன சொல்ற பரிசுத்தாவின் இடத்துல வரும்போது நீங்க பலனடைந்து நம்ம பலன் அடைஞ்சாதான் மற்றவங்களுக்கு போய் அந்த வல்லமையை காமிக்க முடியும். அதாவது நம்ம சொல்லும் போதே ஆண்டவர் அவருடைய இருதயத்தை திறப்பாரு. எப்படி பேதுரு நிழல்பட்டு சுகமானாங்க, எப்படி நம்ம பேதுரு ஒரே பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அதான் அந்த வல்லமை நம்மளுக்கு வேணும். அப்ப நம்ம அதிகமா ஆண்டவர் பாதத்துல நம்ம அதிகமா நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்காம வல்லமை கிடைக்காது. ஒவ்வொரு நாள் நைட்டு ஒரு வாரத்துல ஒரு நாள் ஒரு 12 மணில இருந்து 3 மணி வரை அதிகாலை நேரம், இருட்டோர நேரம், ஏன்னா ஜனங்கள் நைட்டு தூங்குற நேரம், அந்த நேரம் நம்ம ஜெபிக்கிறப்ப வல்லமை கிடைக்கும். இந்த காலங்கள்ல அது கடைசி காலம், வல்லமை இல்லாம நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட வல்லமை வாங்கிக்கணும். அவர் மோசேயோடு பேசி முடிந்த பின்பு எத்தனை பேர் கூட ஆண்டவர் பேசுறாரு. நம்ம வந்து நம்ம உலக செல்போனை திறந்தா ஏகப்பட்ட இந்த ஊழியக்காரர் பேசுறாங்க. அது இந்த கடைசி காலங்களை பாத்தீங்கன்னா தங்களுக்கு இச்சகமான போதகர்களை தெரிந்து கொடுப்பாங்களாம். தனக்கு ஏற்ற மாதிரி ஆசீர்வாதமான வார்த்தை வருதா, நம்மளுக்கு வந்து நல்ல ஆறுதலான வார்த்தை வருதா, உலக பிரகாரம் செழிப்பான வார்த்தை வருதா, அதை மட்டும் தேடுறாங்க. ரொம்ப கண்டிச்சு சொல்றாங்களா, ஐயோ இந்த ஆளு இது குறை பேசுற ஆளு, ஏ இது இது அப்படின்னு உடனே நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போறோம். அதனால என்னன்னா எல்லா செல்போன் எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிட்டு அதிக நேரம் பைபிளோட அதிக நேரம் செலவு பண்றப்ப தேவன் நம்மோட பேசுவாரு. நம்மளுக்கு அந்த அந்த வல்லமையும் வரங்களையும் ஆண்டவர் தருவார். தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலைகள். நம்ம அவரோட பாதத்தில் இருக்கிறப்ப ஆண்டவர் வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி நம்ம ஆண்டவர் என்ன பண்ணுவார், அழகா நம்மளை நடத்துவார். இந்த நாட்களில தேவனுக்கும் நம்மளுக்கும் உறவு சரியா இருக்கணும். உலக வேலை பிள்ளைங்க அப்படிங்கிறப்ப நம்ம வந்து உலகத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் தர்றோம். இதை காட்டிலும் அதிக நேரம் நம்ம அவருடைய பாதத்தில் இருக்கிறப்ப பெரிய நம்மளுக்கு அற்புதம் கிடைக்கும். அடுத்தது யாத்திராகமம் 31:8 படிச்சாச்சா? 18. யாத்திராகமம் 32:19. யாத்திராகமம் 32:19. அவன் 32:19. அவன் பாளையத்துக்கு சமீபத்து அந்த கன்றுக்குட்டியும் நடனத்தையும் கண்டபோது மோசே கோபம் மூண்டவனாகி தன் கையில் இருந்த பலகைகளை மலையின் அடியிலே எறிந்து உடைத்து போட்டு. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, மோசேக்கு ஒரு கோபம் வந்துச்சு, இப்படி பண்ணாங்க அப்படின்னு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, திரும்பி நீ என்ன பண்ணு, நீ அதிகாலையில போ, அது அதிகாலையில போய் அந்த ரெண்டு இதை எழுதிட்டு வாங்கிட்டு வா, எடுத்துட்டு வா, அந்த கற்பலையில எடுத்துட்டு வா, நான் முதல்ல எழுதுறதவே உனக்கு எழுதுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதனால அதிகாலை ஜெபம் ரொம்ப முக்கியம். சத்துருவான நம்மளை வந்து ஜெயிக்க விடாதபடி, அநேக ஆண்டவருக்குன்னு எழும்ப விடாதபடி அதிகாலை நம்மளை தூங்க வைப்பான். அப்பதான் ரொம்ப பலவீனமா இருக்கும். அதனால ஆவியோ உற்சாகம் உள்ளது, மாம்சம் பலவீனம் உள்ளது மாதிரி இந்த காலங்களில யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சத்துரு எல்லாம் செய்ய வைப்பான், ஓடி ஓடி வேலை செய்ய வைப்பான். ஆனா ஜெபிக்க விட மாட்டான். ஆனா தேவ பாதபடியில உட்கார விட மாட்டான். அந்த நேரம் தூக்கம் வரும். ஆனால் நம்ம இது பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு சொல்லிட்டான். அதே போல நம்ம வந்து ஏதோ, ஆனா இந்த காலங்களில ஒரு மானசீகமான வைராக்கியம் இருக்குது. இப்படி பண்றான் அவன், போய் பேய் கல்லை மண்ணை அப்படி கும்பிடுறான் இப்படிங்கிற. ஆனா நம்ம வந்து அவங்களுக்கு எத்தனை நாள் நம்ம ஜெபிச்சிருக்கோம். அதனால மோசே என்ன பண்ணாரு, அதே பார்த்து கோவப்பட்டு இது பண்ணாரு. நம்ம வந்து கோவப்பட்டோ நம்ம டென்ஷன் ஆகி ஒண்ணும் நடக்க போறல. அதனால நம்ம என்ன பண்ணணும், அதிகாலையில் எந்திரிச்சு இப்படிப்பட்ட மக்களுக்காக நம்ம தேசத்துக்காக நம்ம வந்து கண்ணீர் விட்டு நம்ம ஜெபிக்கிறப்ப அதிகாலையில தேவனுடைய கிருபையை நம்ம வாங்கிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவருடைய கிருபை இருக்குது. நேத்து கிருபை வச்சு இன்னைக்கு ஓட்ட முடியாது. அதனால ஜெபிக்கிறதுக்கு ஒரு கிருபை வேணும், வேத வாசிக்க ஒரு கிருபை வேணும், பரிசுத்தமா வாழ கிருபை வேணும், ஆண்டவருக்கு நிக்க ஒரு கிருபை வேணும். அதனால கிருபை இல்லாம நம்ம நிற்பது நிர்மூலமாகுவது இந்த சுத்த கிருபை. அதனால ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண கிருபை வேணும். சும்மா ஏதோ மாம்சத்துல நான் இதை தெரியும் அதை தெரியும்னா பிசாசு உன்னையும் தெரியும் அப்படின்னு சொல்லிடுவான். அதனால நம்ம வந்து அவனுக்கு பிசாசுக்கு வசனம் எல்லாம் தெரியும் அவனால். ஆனா நம்ம பரிசுத்தமா இந்த காலங்கள்ல ஏன் ஒரு புக்கு படிச்சுட்டு இருந்தேன், ஏன் நம்மளுக்கு ஏன் அற்புதம் நடக்கல, பரிசுத்தமா ஜனங்க வரமாட்டேங்கிறாங்க, சும்மா அப்படியே எழுப்புதல் வரல, அப்படியே ஒரு மந்த நிலை இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்தம் ஆயிட்டு தான் நம்ம என்ன பண்ணணுமா, ஜெபிக்கணுமா, பரிசுத்தம் ஆயிட்டு தான் ஊழியம் செய்யணுமா. ஆனா எத்தனை பேர் இப்படி சொல்றாங்க, நீ சும்மா ஒரு கடமை ஊழியம் செய், நம்ம வந்து கடமைக்காக செய்யறோம், அவர் என்ன சொல்வாரு, உன்னை அறியேன்னு சொல்லிடுவாரு. அதனால நம்ம எதை செஞ்சாலும் நம்ம முதல்ல நீ ஆயத்தப்படு, அநேகரை ஆயத்தப்படுத்துங்கிறாரு. ஏதோ நம்ம எதை செஞ்சா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஊழியம் செஞ்சா ஆசீர்வாதம் கிடைக்கும், இப்படி ஓடணும் ஆசீர்வாதம். உலகத்துக்காக நம்ம வந்து அவரை தேடக்கூடாது. ஆண்டவரே நீங்க தந்தாலும் சரி தராட்டி சரி, நீங்க என்னை ரசிச்சிருக்கீங்க, அதனால பாவத்தில சாபத்தில இருக்க ஜனங்களுக்காக நான் கண்ணீரோடு நான் என் தேசத்துக்காக முழங்கால் படிட்டு கண்ணீர் சிந்துவேன், குடும்பத்துக்காக கண்ணீர் சிந்துவேன், என் தேசத்துக்காக சொந்த பந்தங்களுக்காக கண்ணீர் சிந்துவேங்கிற அந்த ஒரு இந்த உலகத்துக்காக ஆண்டவர் சொல்றாரு. இந்த உலகத்துக்காக என்னை தேடினா மத்தவங்க எல்லாத்துக்காக நீதான் பரிதவிக்கப்பட்டவங்கன்னு சொல்றாங்க ஆண்டவர். அதனால நம்முடைய எதிர்பார்ப்பு நம்முடைய நோக்கமெல்லாம் பரலோகம். அதுக்காக தான் வாழ்ற. இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே விட்டுட்டு தான் போக போறோம், எதுவுமே நமக்கு இதாக போறது இல்லை. அதனால முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுறப்ப இந்த ஆசீர்வாதம்லாம் நம்மளை துரத்திட்டு வரும். ஆனா இந்த காலங்களில் என்ன பிரசங்கம் பண்றாங்க, இதை கேளு ஆண்டு விட்டு அதை கேளு, இதை பண்ணு, இதை அதை பண்ணுங்கிறாங்க. உலக மக்கள் தான் ஓடுறாங்க. உலகத்துக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? தேவனை உண்மையா தேடுறவங்களை, பரிசுத்தமா இருந்து தேவனுக்குன்னு நிக்கிறவங்களை ஆண்டவர் ஒரு நாளும் கையேந்த விட மாட்டாரு, உங்களை கொடுக்கறவங்களா வைப்பாரு. அதனால அவருக்குன்னு. ஆனா பழைய ஏற்பாட்டுல பாக்குறோம், நிறைய மிஷினரிமார்கள் அவங்க எல்லாத்தையும் தங்களுடைய சொத்தை எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு தான் இங்க வந்து ஊழியம் செஞ்சாங்க. ஆனா சொல்றாங்க, ஐஸ்வர்யவான்கள் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிப்பது மிக அரிது, ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவதை காட்டிலும் அதை விட கஷ்டங்கள். அது மாதிரி நம்மளும் இந்த லாசரு பாருங்களேன், ஒண்ணுமே இல்லாம இருந்தா, ஆனா ஆபிரகாம் மடியில கொண்டே கொண்டு விடப்பட்டான். அதனால நம்முடைய ஆண்டவர் எங்க வச்சிருந்தாலும் நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம வந்து தேவனுக்காக நிக்கிறப்ப அவரோடு சஞ்சரிக்கணும், மோசே போல சஞ்சரிக்கணும், மோசே முகம் போல நம்ம முகம் பிரகாசிக்கணும். அதனால இந்த உலகத்துக்காக நம்ம ஓடக்கூடாது. நம்முடைய ஓடுத ஓட்டம் எல்லாம் பரலோகத்துக்கென்று ஓடணும். நம்ம ஆயத்தப்படணும், அநேகரை ஆயத்தப்படுத்தணும். இன்னொரு இன்னொன்னு பாத்தீங்கன்னா, மோசே கொடுத்தத, கர்த்தர் கொடுத்தத மோசே என்ன பண்ணார்? ஜனங்களிடம் கொண்டு போய் சேர்த்தார். அதனால நம்ம தேவன்கிட்ட அதிகமா தேவனுடைய காரியங்களை வாங்கிட்டு ஜனங்கிட்ட போய் நம்ம சொல்லணும். அன்னைக்கு ஒரு நம்ம என்னன்னா, நம்ம வந்து நிறைய நம்மளையே கத்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் ஆவிக்குரிய அதை சொல்ற காலத்தை பார்த்தா நீங்க போதகர் ஆகணும். ஆனா இன்னும் எப்படி இருக்கிறோம்? குழந்தை போலயே இருக்கிறோம். ஆனா நம்மளுக்கு ஒரு காரியம் நம்ம ஆவிக்குரிய இதுல வளர்ச்சி அடையிறோமா, உடனே மக்கள்கிட்ட போய் அதை கொண்டு சேர்த்திடணும். வச்சுக்கிட்டே இருந்தா அது என்ன ஆகும்? அந்த ஆவி தேங்கி அது நாற்றம் எடுக்கும். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்? உடனே உடனே எங்கெங்க சேர்க்கணுமோ நம்ம வெளியே புறப்பட்டு போகணும். வெளியில போய் பார்த்தாதான் தெரியும். நம்ம ஜனங்க வந்து நம்ம கிட்ட வரமாட்டாங்க, நாம தான் ஜனங்க கிட்ட போகணும். தேவன்கிட்ட பலத்தை வாங்கணும், வெளியே ஓடணும். அதுக்கு ஆண்டவர் நம்மளுக்கு உதவி செய்வார். எபிரேயர் 5:12. எபிரேயர் 5 நிமிஷம் தான் இருக்கு. எபிரேயர்
காலத்தினால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள்.
ஆமென். அதனால நம்ம ஒவ்வொருவரும் பல வருடங்களா கிறிஸ்தவங்களா இருக்கலாம், பல தலைமுறையா இருக்கலாம். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்த்து கேட்கிறாரு. இன்னும் காலம் செல்லாது. இருக்கிற காலங்களில ஒவ்வொரு எதையாவது தேவனுக்குன்னு நம்ம செய்யணும். நம்ம வந்து இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்களா இல்லாதபடி செயல்படுத்துறவங்களா இருக்கணும். அங்க போனா ஆசீர்வாதம் கிடைக்கும், அங்க போனா தீர்க்கதரிசனம் சொல்லுவாங்க, இங்க வந்தா நமக்கு இதை சொல்லுவாங்க, அங்க போனா இது கிடைக்கும். இந்த காலங்கள்ல எப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்டவர் பாதத்துல உட்கார மாட்டேங்கிறாங்க. அங்க போனா அந்தந்த நேரத்துக்கு எப்படி நம்ம இந்த இன்ஸ்டன்டா நம்ம எப்படி ஸ்விக்கி இதெல்லாம் ஆர்டர் பண்றோம், அதே மாதிரி அந்தந்த நேரத்துக்கு போச்சு போதும், இது நமக்கு கிடைச்சிருச்சு, இது போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை ஆண்டவர் அதை விரும்புறது இல்லை. நீயா ஆண்டு என் பாதத்துல உட்கார்ந்து என் பலத்தை வாங்கிக்கோ, ஆண்டு சத்தியத்தை நல்லா அறிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. அதனால இந்த நாட்களில சத்தியத்துக்கு செவி சாய்க்கும் காலம் இல்ல. கட்டுக்கதைகளுக்கு நல்ல துருபதேசத்துக்கு நல்லா அப்படியே செழிப்பு அப்படியே இருக்கிறதுக்கு தான் ஜனங்க ரொம்ப ஃபாஸ்டா இது மூவ் பண்றாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நம்ம வந்து எது பேய் உபதேசம், எது உண்மையான உபதேசங்கிற நம்ம வந்து பகுத்தறிஞ்ச தெரியும். அப்ப பைபிள் படிச்சாதான் நம்மளுக்கு அந்த என்ன உபதேசம்னு தெரியும். நம்ம வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றதுக்கெல்லாம் நம்ம முடியாது. நம்ம வந்து நம்ம இன்னும் வந்து நம்ம அநேகருக்கு சொல்ல வேண்டியவங்க. இன்னும் நம்மளுக்கே ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருந்தா ஆண்டவர் வேதனைப்படுவார். அதனால நம்ம என்ன ஒண்ணு சத்தியத்தை அறிஞ்சு விடுதலை எதுல எல்லாம் இன்னும் ஆண்டோடைய பிள்ளைகளே பாத்தீங்கன்னா அநேக காரியங்களை விடுதலை இல்லாம இருக்கிறாங்க. தெரியல சொல்றாருல, இந்த ஜனத்தை எனக்கு ஜனத்துக்கு எனக்கு என்னுடைய மகத்துவத்தை எழுதி கொடுத்தேன், அவங்க அந்நிய காரியமா நினைச்சிட்டாங்க அப்படிங்கிறாரு. இதனால பாதிப்பு நம்முடைய ஆத்துமாக்கு. அதனால அவர் சொல்றாரு, இன்றைய அனுகிரக காலம், இன்றைய ரட்சணை நாள்ங்கிறாரு. எத்தனை நாள் நம்மளுக்கு கிடைக்கும்னு தெரியாது. நம்முடைய வருகை நம்ம ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கணுமானா, இன்னைக்கு ஆண்டோடைய வருகை வந்தா எப்படி இருக்கும்?
இன்னைக்குதான் நம்ம நினைக்கணும். நாளைக்கு ஒரு நாளைக்கு தயார்படுத்தலாம், நாளை தினம் நம்முடைய நாள் இல்லை. அதனால நம்ம ஒவ்வொருவரும் என்ன பண்ணணும், நம்ம வசனத்துல தேறணும். வசனத்துல நம்ம தேறி இருக்கணும். இன்னும் நம்ம வந்து இப்படியே யூடியூப் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் இந்த நாட்களில யூடியூப் பொறுத்தளவு பாத்தீங்கன்னா மெசேஜ் பாத்தீங்கன்னா ஒரு 98% பாத்தீங்கன்னா உலகத்தை தான் பேசுறாங்களாம். 2% அதை என்ன பண்ணுவாங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவாங்க. அதனால அந்த சத்தியம் நம்மளுக்கு வேத வசனத்துக்கு ஒத்துருக்குதான்னு பார்க்கணும், இல்லாட்டி அதை விட்டுறணும். சரிங்களா? இன்னும் இந்த நாட்களில ஜனங்க வந்து மாயத்துல இழுப்புண்டு இருக்காங்களாம். எதுனே தெரிய, இது சொல்றியா ஓகே, இது சொல்றியா ஓகே, ஓகே அப்படிங்கிறாங்க. நம்மளா உட்கார்ந்து இது வசனத்துல இருக்குதா, இது இல்லை, அது கள்ள உபதேசமா நல்ல உபதேசமாங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் நம்ம என்ன பண்ணணும், சீர்தூக்கி பார்க்கணும். ஆண்டவர் வந்து எழுதி கொடுத்துட்டாரு, நம்ம தான் அதை எடுத்து இந்த வசனத்தை திறந்தாதான் இதோட ஆசீர்வாதத்தை வாங்க முடியும். இது ஏதோ வீட்டுல இருக்குது ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் கொண்டு போனா முடியாது. வாரம் என்ன தினமும் இந்த காலம் வருகிற காலங்களை பத்தி அப்படியே ஆண்டவர் போட்டிருக்காரு. வசனத்துக்குள்ள இருந்தாதான் நம்ம கிடைக்க முடியும். யாத்ரா 33 மட்டும் 3 மட்டும் முடிச்சுட்டு வருவோம். 33. ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதனால நம்ம வந்து எங்க போனாலும் அவர் சமூகம் இல்லாம போகக்கூடாது. அவரோட பிரசன்னம் இல்லாம நம்ம அதிகமா தேவ இந்த இது மாதிரி நீங்க காலையில மதியம் 3 நேரம் ரொம்ப சந்தோஷம், இது மாதிரி நம்ம அதிகமா ஜெபத்துல இருந்தாதான் பிசாசை நம்ம ஜெயிக்க முடியும். அவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர முடியும். உலகத்திலேயே இருந்துகிட்டு ஏதோ கடமைக்காக வர்றதுனால பிரயோஜனமே இல்லை. நம்ம ஒவ்வொருவரும் காலம் ரொம்ப கடைசி காலம், வேதத்துல அதிகமா இருங்க, ஜெபத்துல இருங்க. இந்த மாதிரி அதிகம் மத்தவங்களுக்காக ஜெபிக்கணும், நம்ம தேசத்துக்காக ஜெபிக்கணும். நம்ம நம்ம பிள்ளைகள் எல்லாத்தையும் தேவனுக்கு என்று நம்ம ஆயத்தப்படுத்தணும். அது மாதிரி 2 ராஜாக்கள் 6:7 அவர் என்ன சொல்றாரு, இந்த எலிசா பார்த்து அந்த ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒண்ணு மட்டும் மாத்துருவோம். 2 ராஜாக்கள் 6, 2 ராஜாக்கள் 6 அதிகாரம் 6-7 வசனம். தேவனுடைய மனுஷன், இதுல எலியா என்ன சொல்றாரு, தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று இதுல இருந்து படிக்கிற ஒரு நிமிஷம். அவர்கள் ஒருவன், நீர் தயவு செய்து உங்க அடியாரோடு கூட வர வேண்டும் என்றான். அதற்கு அவன், நான் வருகிறேன் என்று சொல்லி அவர்களோடு கூட போனான். அவர்கள் யோர்தான் நதியருகே வந்தபோது மரங்களை வெட்டினார்கள். ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில் கோடாரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவனே, இது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான். தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான். அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான். அதாவது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கரெக்டா என்ன பண்றாரு, எங்க விழுந்துச்சுன்னு அப்படின்னு கரெக்டா காமிச்சாரு. அதே போல நம்மளும் எங்க விழுந்தோம் அப்படிங்கிற ஆண்டவர்கிட்ட உண்மையா நம்ம ஒத்துக்கிறப்பதான் கர்த்தர் அற்புதம் செய்வார். ஆனா பிசாசு என்ன சொல்லுவான், நம்ம பண்றதெல்லாம் சரியில்லை, ஓடிட்டே இருக்கிறோங்கிறோம். நம்ம வந்து ஓடிட்டே இருக்கக்கூடாது. நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணும். நம்ம எங்க எப்படி இருக்கிறோம், தேவனுக்கு பிடித்தமானது செய்யறாங்க, நம்ம பிடிச்சமானது பேசுறோமா, பிடிச்சமானதை நம்ம நடக்கிறோமா, நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாள் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். எந்த இதுலயும் தண்ணீர்ல கோடாரி மிதக்காது. ஆனா ஆண்டவர் பாருங்க, அந்த கொம்பை வெட்டி போட்டணும் தேவனால, தேவன் எல்லாமே அப்படியே இயற்கைக்கு மாறாத செய்கிற தேவன் நம்ம தேவன். அதனால நம்ம வந்து தேவனோடு நம்மளுடைய குற்றத்தை ஒத்துக்கணும், அவரோடு ஒட்டிக்கணும். ஒட்டிக்கிறப்பதான் அவர் நம்மளுக்கு பெரிய காரியம் நம்ம வாழ்க்கையில செய்வார். அந்த மாதிரி இந்த நாட்களில நம்ம எங்க விழுந்திருக்கோம், ஆண்டவரே நான் இதுல தவறி இருக்கேன், தெரியாம விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்றப்ப ஆண்டவர் நம்மளைய பயன்படுத்துவார். அது போல இந்த நாளில் நம்ம கேட்ட சத்தியத்தின் பிரகாரமாக மோசே முகம் போல நம்ம முகம் பிரகாசிக்கணும். ஆண்டவருடைய முகம் மாறிட்டு அவர் மறுரூபமாயிட்டு அவருடைய முகமே அப்படியே மாறிச்சு. அந்த பிரசன்னம் நம்மளுக்கு இருக்கணும். ஏதோ சும்மா உலக மக்களை போல நம்மளும் இது பண்ணிட்டு சும்மா மேக்கப் பண்றதுனால இதனால நம்மளுடைய முகம் பிரசன்னம் வராது. ஒருத்தர் பார்த்தா அவங்க நம்ம பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயோ ரெண்டு வார்த்தை நீங்க பேசுங்க, உங்க ஆண்டவரை பத்தி சொல்லுங்கன்னு நம்ம எத்தனை பேர்த்திட்ட அப்படி சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம சொல்லணும்னா நம்ம அவர் பாதத்துல நிறைய உட்கார்ந்து உட்கார்ந்து எப்படி ஆண்டோடைய முகம் மாறுச்சு, ஏன் முகம் மாறுச்சுன்னா தேவனோட அவர் அதிகமா நேரம் செலவு பண்ணார். நம்ம இந்த நாட்கள்ல எங்க நம்ம நேரம் செலவு பண்றோம்? கிச்சன்ல நம்ம செலவு பண்றோமா, உலக சொந்த பந்தங்களுக்கு ஓடுறோமா? இந்த நாட்கள்ல அமெரிக்கால ஒருத்தர் ஒரு பாஸ்டர் சொன்னார், சிஸ்டர் பாஸ்டர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு ஃபங்க்ஷன்னா மக்கள் எப்படி ஓடுறாங்கிறீங்க, அப்படி குடும்பத்தோட சாப்பிடணும், குடும்பத்தோட இருக்கணும், நல்ல உலகம் நல்ல மேக்கப் பண்ணணும், போய் கல்யாணம் இதுல முதன்மையா இருக்கணும் அப்படின்னு அவங்க இதை அப்படி ஓடுறாங்க. ஆனா ஆலயத்துக்கு வரணும்னா அவங்களுக்கு நேரம் இல்லைங்கிறாங்க. அப்படிப்பட்ட காலத்துல நம்ம வாழ்றோம். அதனால இந்த மோசே போல அதிக நேரம் தேவனோடு இருப்போம், தேவனுடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துவோம். நம்மளை வச்ச நோக்கம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நோக்கம் இல்லாம நம்மளை நினைச்சிருக்க மாட்டாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டம் உண்டு, கர்த்தர் நடத்துவார். ஆமென். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப அருமையா இருந்ததுங்க சிஸ்டர்.